நன்றி.
மேடம் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா?
நல்லா
வெற்றி.
பிரஸ் மீடியா இங்க வணக்கம் அனைவருக்கும் எங்க நிழல் குடை சார்பாக உங்க எல்லாருக்கும் வணக்கம். அதே மாதிரி நன்றி, இங்க வந்து எங்களோட படம் பார்த்து இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க, அதுக்கு மிக்க நன்றி. உங்க வேல்யூபிள் டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து படம் பார்க்கறதுக்கு நான் எல்லாரும் சார்பாக உங்களுக்கு thanks சொல்றேன். Thank you so much. எப்படி இருந்தது படம்? நீங்க தான் சொல்லணும். பிடிச்சிருந்ததா? நல்லா இருந்ததா?
ஜோமா நல்லா இருக்கு.
ஜோமா நல்லா, உங்களுக்கு ஜோமா பிடிச்சிருந்ததா? நல்லா பண்ணனா? ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன். படம் வராத காரணம் கரெக்டான நல்ல கதாபாத்திரங்கள் வராதனால்தான் சரியான படங்கள் வரணும்னு காத்துட்டு இருந்தேன். அதனால இப்போ அந்த படம் வந்திருக்குது, நிழல் குடை. டைரக்டர் சிவா சாருக்கு thanks. ஆமா, பார்த்துட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா? நிறைய வீட்டுல இப்படிதான் இருக்கு.
இருக்கு சார், இருக்கு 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 இருக்கு. ஆமா, அதுதான் உண்மை. இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படிதானே இருக்கு. முதியோர் இல்லங்கள் அதிகமா ஆயிட்டு இருக்குது. குழந்தைங்கள் வந்து இப்ப ரொம்ப லேப்டாப், ஃபோன், டேபு, வீடியோ கேம்ஸ்ல தான் அடிக்ட் ஆயிருக்காங்க. இது எல்லாமே மாறணும். நம்ம குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஃபீலிங்ஸு, கூட்டு குடும்பம், அப்பா அம்மா தாத்தா பாட்டி உறவுகள் கற்றுக் கொடுக்கணும்.
ஐடி ஃபேமிலி எல்லாம் ட்ரிங்க் பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து இன்னைக்கு வந்து யதார்த்தமான லைஃப்ல இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ஸ் இருக்கு, அதை தான் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கூட வந்து குழந்தைக்கு நம்ம கொடுக்குறோமா அப்படின்ற ஒரு
அது மட்டும் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க.
எது பிரதர்?
பார்ட்டி போய் சீக்கிரம் வாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை,
ஏன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்கன்ட்டு அவங்க ஏன் அட்வைஸ் பண்ணலன்னு கேட்குறாங்க.
இல்லை, அது ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல, கதையிலேயே அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அதை அவங்க தாண்ட முடியாது. ஸோ அதுதான்.
பையனுக்கு ஓப்பனிங் வந்து இருக்கிறீங்க பின்னாடி உங்க பையனுக்கு
கேக்கல.
ஃபுல்லா ஏன் ஓப்பன் ஆகும் அவ்வளோ இதுவா காட்டல? அவர் வந்து அந்த குழந்தைய கடத்துற மாதிரியே கொண்டு போனீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டம்மியான மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அவர் கொடுக்கலையா?
இல்லை
இல்ல சரியா நடிக்கல விட்டீங்களா?
இல்லை, அவர் சரியா நடிச்சிருக்காரா நடிக்கலையா அது நீங்கள் தான் சொல்லணும் பிரதர்.
இல்லை, ஏன்னா அவர் டைலாக்கே வச்சிருக்காரு, நீங்க அடுத்தடுத்து என்ன பாப்பீங்கன்னு சொல்லிட்டு போவாரு.
ஆமாம்,
அப்படி ஓப்பனிங் இருக்கும்போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, பண்ணிருக்கலாமே.
இல்லை இது இந்த கதைக்கு அவர் இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு தேவையோ அதை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ரொம்ப லென்த்தாக அதை பண்ணணும்னு நம்மளோட இன்டென்ஷன் இல்லை. ஏன்னா கதையில் வந்து அவர் ஒரு கேரக்டர், அவ்வளோதான். அது எவ்வளோ தேவையோ அதை நம்ம பயன்படுத்திருக்கோம்.
சரி, எல்லாம் பேசிடலாம், இரு பேசிடலாம். நீங்கள் இப்படி பேசிடுங்க, பேசிட்டு அப்படியே வச்சுருப்போம், கடைசியாக வச்சுக்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இது வந்து என்னோட முதல் படம். ஸோ முதல் படமே ரொம்ப அழகான ஒரு கதை அமைஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And Devayani ma'am and sir Siva sir and Vijith இவங்க கூடலாம் நடிக்கிறது வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து நல்லபடியாக வெற்றி படுறதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். So thank you.
ஏன்னா
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் முன்னாடி நான் பேசுறதுக்கு. எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு மூவி டைரக்டர் சிவா ஆறுமுகம் சார் எடுத்திருக்காரு. ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எங்களோட பாட்டை கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ இனிமே நீங்கள் தான் இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு வைடர் ஆடியன்ஸ்க்கு, வைடர் இவங்களுக்கு நீங்கள் தான் ரீச் பண்ணணும். ஸோ எங்கள் டீம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறது அதுதான். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் பண்ணீங்கன்னா எங்கள் மூவி ப்ரொமோஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வாங்க தர்ஷன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது என்னோட ஃபஸ்ட்டு படம். இந்த படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி தான் இருக்குது. அண்ட் நான் அடுத்தடுத்த படத்துலையும் நான் இதுலேருந்து இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு இன்னும் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுவேன். இந்த படத்தில் நான் ஃபஸ்ட்டு வந்தது வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் நான் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் அந்த கதை டெவலப் ஆக டெவலப் ஆக எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த டேரக்டருக்கும் அதுக்கப்புறம் அதுக்கு சப்போர்ட் பண்ண என்டையர் நிழற்குடை டீமுக்கும் என்னுடைய thanks and thank you so much sir.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தேன். சிவா ஆறுமுகம் வந்து ரொம்ப ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து ஒன்லி எதிர்பார்க்குறது வந்து என்டர்டெயின்மெண்ட்டும் இதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ட்ரிங்க்ஸுக்கு மட்டும்தான். வீட்டில் குழந்தைங்களுக்கோ இல்லை மற்ற பெரியவர் அப்பா அம்மா அப்பாவுக்கோ யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிறதான் இந்த படத்தோட ஒரு லைனில் சொன்னால் எனக்கு நான் புரிஞ்சுக்கினது.
அப்புறம் அவங்க தேவயானி மேடம் பண்ணியிருக்கிறது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அவங்க ஏற்கனவே எத்தனையோ படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதில் ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்து என்ன ஒரு ஃபீல் குட்டு நமக்கு தோணுச்சோ அது மாதிரி இந்த படம் பார்த்தா ஃபீல் குட்டாக தெரியுது. நிச்சயமாக இந்த படம் பெரிய ஹிட்டாகும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்
Thank you sir.
Thank you, thank
எல்லாருக்கும்.
Thank you.
you, thank you.
Thank you, thank you.
Sir, நீங்க பேசுங்க. இல்லை, நீங்க பேசிட்டீங்கன்னா கேள்வி.
கேள்வி கேட்கலாமா?
அட இருங்க, பேசிட்டீங்க சார்.
கேட்கலாம் கேட்கலாம்.
தேவயானி மேம், உங்களுக்கு தான் கேள்வி.
சரி கேளுங்க.
சரியான ஒரு கதை அது.
ம் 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 ஆமாம்,
இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கு. இந்த படம் இது நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வாரம் நீங்க மட்டும் இலங்கையில இருந்து வந்து அட்டகாசம் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
thank you, நன்றி.
உங்களுக்கு பர்சனலா அந்த படத்துல நீங்க ரொம்ப கனெக்ட் ஆயிருப்பீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு லவ் மேரேஜ், ராஜகுமாரன் லவ் மேரேஜ் பண்ணீங்க.
ம் ஆமாம்.
அழகான ரெண்டு பெண் குழந்தைங்களோட அம்மா நீங்க.
ம்
அந்த காலகட்டத்துல இது மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்களா? குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லாம அந்த மாதிரி ஏதாவது கஷ்டப்பட்டீங்களா? இல்ல உங்களுடைய அந்த லைஃப் எப்படி இருக்கு?
குழந்தைங்க பார்க்கறதுக்கு நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர், நானும் சாரும் வீட்டில் ஹெல்ப் இருந்தது. நாங்கள் மாற்றி மாற்றி இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் குழந்தைங்கள. எங்களோட டைம் 100% நாங்கள் கொடுக்குறோம் ரெண்டு பேருக்கும்.
ரெடியா? போலாம்.
பிரதர்ஸ், இப்போ நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டீங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு சார்.
நான் பல வருஷமாக உங்களோட தான் இருக்கேன். பல வருஷமாக நான் உங்களோட தான் இருக்கேன். ஸோ இந்த படம் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்றது தான் என்னோட நீங்கள் சொல்லி நான் கேட்கணுன்னு ஆசைப்பட்றேன். இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது.
எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா, எவர் கிரீன் தேவயானி இதுக்கப்புறம் எவர் ஸ்கிரீனா தமிழ் சினிமாவில் மீண்டும் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் படம்.
Okay, thank you sir, thank you, thank you sir.
Thank you, thank you sir, thank you sir, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப thank you sir. நீங்கள் இங்கே யாரோ சொன்னீங்க 9 படம் அப்படின்னு சொல்லி. இல்லை சார், இன்றைக்கி 11 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக இந்த 11 படம் ரிலீஸ் ஆன இந்த நெருக்கடியான சூழலில் தான் நிழல் குடையும் அந்த 11 படத்தில் நிழல் குடையும் ஒரு படம். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் நிச்சயமாக எங்களுக்கும் எங்கள் டீமுக்கும் ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும். நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எங்களை மூவ் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே வந்து எங்களோட அழைப்பை ஏற்று உங்களோட வேல்யூபிளான டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை பார்த்துருக்கீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லாத நல்ல விஷயங்களை கூட நீங்கள் பிரிண்ட் மீடியாலேயும் யூடியூப்லேயும் நீங்கள் வந்து அந்த உங்களோட எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கதைகளும் இதே மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த கதைகள் தான் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவேன்.
ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா நயன்தாரா, ஜோதிகா மேடம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அடுத்து வரக்கூடிய படங்கள் அதே மாதிரி தான் லீடு கேரக்டர் தான் பண்ணுவீங்களா?
நல்ல படங்கள் தான் பண்ணுவேன் சார்.
லீடு தான் பண்ணுவீங்க.
எஸ், கண்டிப்பா பண்ணுவேன்.
உங்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகள் மட்டும் தான் பண்ணுவீங்க.
மட்டும்தான் அப்படி சொல்ல முடியாது, நல்ல படங்கள்ல தேவயானி இருக்கும்.
Thank you, thank you, தேங்க்யூப்பா, thank you. போலாம்.